Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர்.
Eswari.
இது தீபாவளி ஆஃபர் வீடியோ நம்பர் 12.
12.
இந்த 12th வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி 11 வீடியோஸும் சூப்பராக போயிட்டுருக்கு. Eswari, thank you so much. Extraordinary response கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப நல்லா சேல் நடந்துட்டுருக்கு. கடையிலையும் நல்லா சேல் இருக்குது, ஆன்லைன்லேயும் சூப்பராக நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Thanks.
அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸ் ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்குது. தீபாவளிக்கு இன்னும் 10 நாள் இருக்குது, 15 நாள் இருக்குல்ல, மெதுவாக வாங்கிக்கலாம். ப்ரோ கிட்ட இருக்கும்னு நினச்சி தயவு செஞ்சு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. வேணுங்கிறவங்க இப்போயே அந்த 11 வீடியோவும் பார்த்துட்டு என்ன மிஸ் பண்ணிட்டீங்களோ அது இப்போ வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரோடு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி அண்ட் மீனாட்சியோடைய சாண்ட்விச் பாட்டம் இருக்கிற 4 in 1 multi cooking pot.
Multi cooking pot.
ஓகேங்களா? இது வந்து 3 சைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் சைஸ் வந்து 22 சென்டிமீட்டர்ஸ், அடுத்த சைஸ் 26 சென்டிமீட்டர்ஸ், அடுத்த சைஸ் வந்து 28 சென்டிமீட்டர்ஸ். இது வந்து 4 in 1 அப்படின்னு சொல்கிறோம். இது 4 in 1 சொல்கிறதுக்கு ஆல் இன் 1ன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பேர் இதுக்கு ஆல் இன் 1 பேர் வச்சுட்டாங்க. அது போர் அடிக்குது பார்க்கறதுக்கு. அதனால இது 4 in 1 வச்சிருக்கேன். 4 in 1 அப்படின்னா என்னென்னு கேட்குறீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட்விச் பாட்டம் பாத்திரம் வந்துடுது. ஈஸ்வரி, இந்த பாத்திரத்தில் என்னென்ன செய்யலாம்?
எல்லாமே செய்யலாம். சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம், பாயசம் வைக்கலாம், ஸ்வீட் செய்யலாம்,
அதே மாதிரி சாண்ட்விச் பாட்டம்ங்கிறனால நீங்கள் பிரியாணி கூட செய்யலாம், புலாவ் கூட செய்யலாம்.
பிரியாணியும் செய்யலாம், புலாவ் செய்யலாம்.
ஸோ That இதோட லிட்டர் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ that இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து குக்கிங் பாட், அதனால குக்கிங் பாட்.
குக்கிங்
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயினர் கொடுத்துறோம்.
ஸ்ட்ரெயினர்,
ஸ்ட்ரெயினர் வெசல் இருக்குது. இதில் கீழே மட்டும் ஸ்ட்ரெயினர் ஹோல்ஸ் இல்லாமல் ஃபுல்லாகவே ஸ்ட்ரெயினர் ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம்.
சைடில் எல்லாமே ஹோல்ஸ் இருக்கு.
ஸோ That இதில் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும், எந்த ரைஸ் வேணாலும், எந்த மாதிரி ரைஸ், அதாவது பாஸ்மதி ரைஸ்லேருந்து சீரக சம்பாலேருந்து பச்சை ரைஸ்லேருந்து எந்த அரிசி வேணாலும் வேணால்
பச்சரிசி, புழுங்கல் அரிசியிலேருந்து எது வேணாலுமே நம்ம வந்து போட்டு வடிச்சுக்கலாம்.
நீங்கள் ஸ்டார்ச் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நூடுல்ஸ் பண்ணலாம், வேறு என்ன பண்ணலாம்? இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வடிகட்டுற ஐட்டம் பாஸ்தா, நூடுல்ஸ், வேர்க்கடலை, ஸ்வீட் கார்ன், கார்ன், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு இது உள்ளே இறக்கி வச்சுட்டு நல்லா வெந்த அப்புறம் இதை எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆகிடும்.
நூடுல்ஸ் பண்ணலாம், பாஸ்தா.
வெசல்குள்ளே இருக்கிறது அப்படியே இருக்கும் சூப்பராக. ஸோ that இது வந்து நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா cooking pot. So that number 2 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயினர் பாட்.
number 2 வந்து ஸ்ட்ரெயினர்,
அடுத்தது வந்து ஸ்டீமர் பாட் தரும். இந்த ஸ்டீமர் பாட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விதமான காய்கறியும், எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எது வேணாலும், மோமோஸ் ஆகட்டும், கொழுக்கட்டை ஆகட்டும், கப் இட்லிஸ் ஆகட்டும், எது வேணாலும் இந்த ஸ்டீமர் பாட்டில் இது மேலே ஸ்டீமர் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து இது ஒரு ஸ்டீமர் பாட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ that இது வந்து தேர்ட் ப்ராடக்ட். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோர்த்து ப்ராடக்டாக இந்த இதே பாத்திரத்தில் வந்து நீங்கள் இட்லி பாட்டாக மாற்றிக்கலாம். ஸோ that இதில் வந்து 4 இட்லி தட்டு வருது. ஓகேங்களா? 4 இட்லி வருது, 4 தட்டு வருது. So that 16 idli at a time நீங்கள் செய்யலாம். இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த அப்புறமேட்டு இதில் மாவு ஊற்றிட்டு ஒவ்வொரு தட்டாக உள்ளே இறக்கி வச்சிட்டிங்கன்னா இந்த குக்கிங் பாட் வந்துட்டு இட்லி பாட்டாக மாறிடும். ஸோ that சூப்பரான 4 in 1 sandwich bottom multi cooking பாட்டோட கான்செப்ட் வந்து இதுதான். இது வந்து ISI முத்திரையோட வருது. ஸோ that நீங்கள் ISI முத்திரை நீங்கள் பார்ப்பீங்க கிளாஸில். ஸோ that சூப்பரான ப்ராடக்ட். நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்லையும் வைக்கலாம், டிஷ் வாஷரில் போட்டு சேஃபாக நீங்கள் வந்துட்டு வாஷும் பண்ணிக்கலாம்.
வாஷ் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன நாங்கள் சொல்லியிருக்கோம் கொடுத்துருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த கைப்பிடி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிலிக்கான் கைப்பிடி கொடுத்துருக்கோம். சிலிக்கான் கைப்பிடி இருக்கனால உங்களுக்கு வந்து சூடே ஆகாது. ப்ளஸ் இதில் வந்து ரிவிட்டட் ஹேண்டில்ஸ். ஈஸ்வரி, இதே மாதிரி டூப்ளிகேட் ப்ராடக்ட் நிறைய வந்துருச்சு ஈஸ்வரி.
ஆமாங்க.
ரொம்ப கம்மியாக சாண்ட்விச் பாட்டம் இல்லாமல் இந்த கைப்பிடியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நார்மல் இட்லி குக்கர் கைப்பிடியெல்லாம் போட்டு ரொம்ப மொக்க பண்ணிட்டாங்க இந்த ப்ராடக்ட்டை. 2000 ரூபாய்க்கு கூட கிடைக்குது. ஆனால் இந்த குவாலிட்டி கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த 4 இன் 1க்கு இவ்வளோ ஐட்டம்ஸும் இருக்காது. ஸோ that சூப்பராக இருக்கிற இந்த 4 in 1 மல்டி குக்கிங் பாட் இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த 22 சென்டிமீட்டர்ஸ் வாங்கினீங்கன்னா 3333 ரூபா மட்டும்தான்.
3333 ரூபா மட்டும்தான்.
இதோடைய சர்ச் கோட் சைடில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ராடக்ட் இப்போ வாங்கினீங்கன்னா அடிஷ்னலாக தீபாவளிக்கு வந்து சூப்பரான கிஃப்டாக ஒன்று தரோம். என்ன பார்க்கலாமா? இதில் வந்துட்டு கப் இட்லி, குழி கப் இட்லி வந்து 6 கப் இட்லியும் ப்ளஸ் வந்து sweet corn peeler.
கப் இட்லி.
Sweet corn peeler வந்துருச்சுங்க, அதனால தான் ஆஃபரில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் கார்ன் பீலர் வேணும்னு வாங்கிக்கலாம், தனியாக வாங்கிக்கலாம்.
ஸ்வீட் பீலர் வேணுங்கிறவங்க
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழி கப் இட்லி. என்னடா அது குழி கப் இட்லி அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றிட்டிங்கன்னா கப் இட்லி ஆகிடும். அப்படியே கமுத்தி வச்சு தட்டுனீங்கன்னா உங்களுக்கு வெளியில் வரும்போது இட்லிக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் குழி. அந்த குழியில் வந்து நீங்கள் வந்து சட்னி வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், மட்டன் குருமா வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு பொடியும் கலக்கி வச்சுட்டு அப்படியே சாப்பிட்லாம்.
பொடி போட்டு நெய் போட்டு கூட அப்படியே சாப்பிட்டுடலாம்,
சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் வந்து கப் கேக் கூட செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
இது எல்லாமே எதில் செய்யலான்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டீமர் பாட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டீமர் பாட்டில் சூப்பராக இதை ஆறும் வச்சு நீங்கள் சூப்பராக இட்லி வந்து செஞ்சுக்கலாம். இந்த 6 கப் இட்லிஸும் ப்ளஸ் இந்த ஸ்வீட் கார்ன் பீலரும் சேர்த்து 3333 ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. 22 சென்டிமீட்டர்ஸ். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டியும் சிலிக்கானில், ஸோ that இந்த மூடி பார்த்துட்டிங்கன்னா இந்த மூடி வந்து டஃப் அண்ட் கிளாஸ் மூடி போட்டிருக்கோம், அன்பிரேக்கபிள். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்ட் ஹோல். எதுக்குன்னா உள்ளே இருக்கிற ஆவி வந்து வெளியில் போகும்போது கண்ணாடி வந்து வெடிக்காது. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி, இது வந்து இது ஹோல் எதுக்குன்னு சொல்லு.
ஹோல் எதுக்கு தெரியல.
தெரியலையா? இது வந்து நீங்கள் கலரிட்டு அந்த கரண்டி வந்து மேலே வந்து ரெஸ்டிங்காக இந்த இடத்துல ஹோல் கொடுத்துருக்கோம். ஸோ that சூப்பராக இருக்கிற இந்த ப்ராடக்ட் சாண்ட்விச் பாட்டமோட வருது. மெயினாக நான் சொல்கிறது கவனிச்சுக்கோங்க. நிறையா பிராண்டில் வந்து 1500 2000 ரூபாய்க்கு போட்டாங்க. ரொம்ப மொக்கையான ஸ்டீல் போட்டு சாண்ட்விச் பாட்டம் இல்லாமல் வெறும் ஷீட்டில் போடுறாங்க. அது வந்து டொங்கு டொங்குன்னு சவுண்டெல்லாம் வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 20 கேஜ் ஷீட்டில் செஞ்சுருக்கோம். இது வந்து சாண்ட்விச் பாட்டம் டெக்னாலஜியில் வருது. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கலாம், கேஸ் ஸ்டவ்வில் வைக்கலாம், ஹலஜின் ஸ்டவ்வில் வைக்கலாம். ப்ளஸ் டிஷ் வாஷரில் போட்டு சூப்பராக ஈஸியாக வந்து வாஷும் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சுட சுட இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சுட சுட சாதம் எப்படி வடிக்கிறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா வெரி சிம்பிள் தான்.
சுட சுட
இதில் தண்ணி எடுத்துக்கோங்க, அடுப்பில் வைங்க, தண்ணி நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா அதாவது பாயிலிங் டெம்பரேச்சர்னு சொல்லுவோம், நல்லா முட்டை முட்டையாக தண்ணி வரணும் இல்லையா, அந்த மாதிரி வர ஸ்டேஜில் இதை மூடி எடுத்துட்டு இந்த ஸ்ட்ரெயினர் பாட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரெயினர் பாட்டை உள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஊற வச்ச அரிசி இதில் பார்த்துட்டிங்கன்னா 400 கிராம் அரிசி வந்து இதில் வேக வைக்கலாம். 400 கிராம் அரிசி இதில் போட்டுட்டு இதை மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக 15 to 20 நிமிஷத்தில் நல்லா பொல பொலான்ட்டு உதிரியான சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகும்.
ரெடி ஆகிடும்.
யார் வேணாலும் வடித்த சாதம் ஈஸியாக செய்யலாம். அந்த டைம் 15-20 நிமிஷம் ஆனோன்னா மூடி திறந்து தொட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா வெந்திருந்துச்சுன்னா இதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, அதாவது ஸ்டார்ச் எல்லாம் கீழே இறங்கிடும். இதை அப்படியே எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா சூப்பரான வடித்த சாதம் ரெடி.
சாப்பாடு ரெடி ஆகிடும்.
ஸோ that இது வந்து 22 centimeters, 5 litre capacity plus 400 grams rice இதில் செய்யலாம். அடுத்த சைஸ் வாங்க இப்போ பார்க்கலாம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்துட்டிங்கன்னா 26 சென்டிமீட்டர்ஸ். இது வந்து 6.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கிறது. இதில் வந்து நீங்கள் வடித்த சாதம் வந்து 700 கிராம், கிட்டத்தட்ட முக்கால் கிலோ ஆச்சு.
3/4 கிலோ.
முக்கால் கிலோ வடித்த சாதம் இதில் தாராளமாக செய்யலாம். இது சாண்ட்விச் பாட்டம் பாத்திரம், 26 centimeters, 6.5 litres capacity பாத்திரம் வருது. தண்ணியோட கொள்ளளவு சொல்கிறேன். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் போட்டாச்சா. அடுத்து 4 in 1ல செகண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரெயினர் போட்டாச்சா.
ஸ்ட்ரைனர்,
அடுத்தது தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீமர் போட்டாச்சா.
ஸ்டீமர் பாட்,
கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா இந்த 4 பிளேட் இட்லி, இதில் வந்து 24 இட்லி வைக்கலாம்.
இட்லி பிளேட்ஸ்.
ஸோ that 6 into 4 வந்து 24 இட்லி இதில் வந்துருது. ஸோ that சூப்பர்பான இந்த ப்ராடக்ட் இப்போ at the just price of 3666 ருபீஸ்க்கு தரோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான இந்த தீபாவளி ஆஃபரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்வீட் கார்ன் பீலர் ஒன்றும், அது மட்டும் இல்லாமல் இந்த குழி கப் இட்லி வந்து 6 பீஸும் கொடுக்குறோம். பாருங்கள், இதில் வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். ஆறுமே வச்சு ஈஸியாக வந்து 6 கப் இட்லி வந்து குழி கப் இட்லி இதில் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இட்லி நம்ம வைக்கிறதா இருந்ததுன்னா இதில் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்த அப்புறமேட்டு உங்களுக்கு எத்தனை தட்டு, ஒரு தட்டு போதும்னா ஒரு தட்டோட கூட நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் 4 தட்டு வேணும், 24 இட்லி வேணும்னா நீங்கள் 24 இட்லியும் நீங்கள் இதில் செஞ்சுக்கலாம் சூப்பராக. ஸோ that first வந்து குக்கிங் போட்டாச்சு, ரெண்டாவது இட்லி போட்டாச்சு, ஸ்டீமர் போட்டாச்சு, ஸ்ட்ரெயினர் போட்டாச்சு. இதோட டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்து 3666 மட்டும்தான்.
3666 ரூபாய் மட்டும்தான்.
ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இதோட சர்ச் கோட் வந்து சைடில் கொடுத்துருக்கேன். இருக்கிறதுலையே மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய சைஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா 7.5 லிட்டர்ஸ் இந்த மல்டி குக்கிங் பாட் தான் நம்ம பிராண்டில் இருக்குது. வேறு நிறையா பிராண்டில் கிடையாது, அதுவும் சொல்கிறேன். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா 1 கிலோ நீங்கள் சாதம் வடிக்கலாம். அதாவது நல்ல பெரிய ஃபேமிலி, நாங்கள் 1 கிலோ வைப்போங்க, எங்களுக்கு 1/4 கிலோ அரை கிலோலாம் பத்தாதுன்னு சொல்கிறவங்க இது வந்து 1 கிலோது வாங்கிக்கலாம். இது வந்து சாண்ட்விச் பாட்டம் டெக்னாலஜியோட வருது. ப்ளஸ் 7.5 லிட்டர்ஸில் வர்றதுனால நீங்கள் இந்த கண்ணாடி மூடி போட்டு பிரியாணி, தம் பிரியாணி செய்கிறது, புலாவ் செய்கிறது, குழம்பு செய்கிறது, சாம்பார் ரசம் செய்கிறது எல்லாமே நிறையா குவான்டிட்டி செய்யணும்னா இந்த வெசல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ that இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து குக்கிங் பாட். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரெயினர் பாட்.
ஸ்ட்ரெயினர்
இதில் வந்து 1 கிலோ நீங்கள் ஊற வச்ச அரிசி போட்டு நீங்கள் 1 கிலோ சாதம் வந்து ஈஸியாக வடிச்சிக்கலாம். ஈஸ்வரி சொன்னது போல் எல்லாமே வேக வைக்கிற ஐட்டம் எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லாமே போட்டு பண்ணிக்கலாம்.
ஸ்வீட் கார்ன் ஆகட்டும், நிலக்கடலை ஆகட்டும், இல்லை கார்ன் ஆகட்டும், எல்லாமே நீங்கள் இதில் போட்டு பண்ணிக்கலாம். பாஸ்தா, நூடுல்ஸு, மேக்ரோனி இது எல்லாமே போட்டு இதில் வேக வச்சுட்டு அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அது எக்ஸ்ட்ரா இருக்கிற வாட்டரெல்லாம் கீழே ஸ்ட்ரெயின் ஆகிடும்.
நூடுல்ஸ், மேக்ரோனி,
உள்ளே அந்த ஃபுட் கண்டென்ட் மட்டும் உள்ளேயே இருக்கும். ஸோ that சூப்பராக ஈஸியாக சமைக்கலாம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஸ்டீமிங் பேஸ்கெட். இந்த ஸ்டீமிங் பேஸ்கெட்டில் நீங்கள் மோமோஸ்லேருந்து கொழுக்கட்டையிலேருந்து ஸ்வீட் கார்ன்லேருந்து எல்லா வெஜிடபிள்ஸும் நீங்கள் ஸ்டீம் பண்ணுறது எல்லாமே இதில் வந்து ரொம்ப சூப்பராக வரும். அடுத்தது ஃபோர்த்து ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது நாங்கள் ஆடி மாதம் லான்ச் பண்ணோம். லான்ச் பண்ணும்போது இந்த சைஸ்க்கு வந்து நாங்கள் இட்லி பிளேட்ஸ் கொடுக்கல. ஆனால் நிறைய பேர் இட்லி பிளேட்ஸ் கேட்டதுனால உங்களுக்கு வந்து இப்போ 15 இட்லி கொடுக்குறோம். அதாவது 5 இட்லி இருக்கிற மாதிரி 3 பிளேட் கொடுக்குறோம். நீங்கள் மேலே இதில் வச்சுக்கலாம். இந்த ஸ்டீமர் பேஸ்கெட்டில் இந்த 3 பிளேட் இட்லியும் நீங்கள் இதில் வச்சு சூப்பராக பஞ்சு மாதிரி இட்லி வந்து செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த தீபாவளி ஆஃபரில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 6 கப் இட்லி, அதாவது மினி கப் இட்லி, சாரி, இந்த 6 குழி கப் இட்லியும் ப்ளஸ் வந்துட்டு ஒரு ஸ்வீட் கார்ன் பீலரும் உங்களுக்கு ஃப்ரீயாக வருது.
குழி கப் இட்லி.
ஸோ சூப்பராக இருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் சாண்ட்விச் பாட்டமில் வரதுனால நீங்கள் டைரெக்டாக கேஸ் ஸ்டவ்வில் வைக்கலாம், இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்கலாம், ஹலஜன் ஸ்டவ்வில் வைக்கலாம், காயில் ஸ்டவ்வில் வைக்கலாம், ப்ளஸ் டிஷ் வாஷர் சேஃபும் கூட. சூப்பராக இருக்கிற இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 3999 ருபீஸ் மட்டும்தான், ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இருக்குது. இந்த ப்ராடக்டோடைய சர்ச் கோட் இங்கே சைடில் கொடுத்துருக்கோம். என்ன ஈஸ்வரி, சூப்பரான தீபாவளி காம்போ இல்லை? நம்ம லாஸ்ட் டைம் இதை ஆடிக்கு போட்டோம், வேறு லெவலில் ஹிட் ஆச்சு.
ஆமாங்க.
இப்போ மறுபடியும் இது எல்லாத்துலேயுமே ஒரு 100 பீசஸ் இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ that வேணுங்கிறவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இன்னொரு 15 நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. ஈஸ்வரி, அதெல்லாம் இல்லாமல் இதில் வேறு என்னெல்லாம் செய்யலாம்?
இப்போ நம்ம தீபாவளி பண்டிகை தானேங்க. இதில் வந்து நம்ம ஸ்வீட்டு, முறுக்கு இந்த மாதிரி எது வேணால் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எஸ்
அதே மாதிரி எடுத்து போடுறதுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாயாசம் வைக்கிறதுக்கு, ரசம் வச்சுக்கிறது. இப்போ எப்படி வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வருவாங்க தீபாவளி டைமில், அதனால இதை நம்ம இட்லி வைக்கிறதுக்கு, ஸ்டீம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது நல்லா யூஸ் ஆகும் இந்த சைஸ் வந்து.
எஸ் எஸ் எஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாரு.
ம்,
இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இது வச்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் அப்பளம் எடுத்து வறுத்து போடுறதுக்கு, முறுக்கு எடுத்து போடுறதுக்கு, நீங்கள் மிக்சர் இதெல்லாம் செஞ்சு போடுறது கூட இது வந்து ஆயில் தனியாக எடுக்கிற கண்டெய்னர் மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை தான் சொல்கிறேன், பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து ஆயில் எல்லாம் கீழே வந்துடும். அந்த முறுக்கு மிக்சர் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதான் இப்போ ரசம் சாம்பார் செய்கிறாங்க, இப்போ முறுக்கு செய்வாங்க, வடை செய்வாங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது நம்ம இதில் கூட போட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிரும். நம்ம வந்து உள்ள முறுக்கு மிக்சர் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ that multi purpose தாங்க. 4 in 1 நாங்கள் பேர் வச்சுருக்கோம் வைக்கணுங்கிறதுக்காக. ஆனால் இது நீங்கள் இது வந்து 5 in 1, 6 in 1, 7 in 1, 8 in 1 என்ன வேணாலும் இதில் செய்யலாம், எவ்வளோ வேணாலும் செய்யலாம், உங்களுடைய ஐடியாஸ் பொறுத்து தான். ஸோ that சூப்பராக இருக்கிற இந்த premium 4 in 1 multi cooking pot வந்து நம்ம meenakshi and meenakshi brand இப்போ சூப்பரான டீல் ப்ரைஸில் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு 5 லிட்டர்ஸ் 3333. அதே மாதிரி 6.5 லிட்டர்ஸ் ஆகுது. 6.5 4 4 5 லிட்டர்ஸ் வச்சு 3333, 6.5 லிட்டர்ஸ் 3666.
7.5 litres 3999. அதுக்கான தான். ஸோ that சூப்பராக இருக்கிற மீனாட்சி அண்ட் மீனாட்சியுடைய 4 in 1 sandwich bottom multi cooking pot இப்போ 5 லிட்டர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 3333 ரூபா மட்டும்தான்.
3333 ரூபாய் மட்டும்தான்.
அதே எங்களுக்கு பத்தாதுங்க, அரை கிலோ எல்லாம் பத்தாது, எனக்கு வந்து முக்கால் கிலோ சமைக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் 26 சென்டிமீட்டர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அதோட ப்ரைஸ் வந்து 3666 ரூபா மட்டும்தான்.
3666 ரூபாய் மட்டும்தான்.
இல்லை எங்களுக்கு இன்னும் பெருசு ஃபேமிலி, எனக்கு 1 கிலோ சமைக்கணும் அப்படின்னீங்கன்னா 28 சென்டிமீட்டர்ஸ் 7.5 லிட்டர்ஸ் இருக்கிற மாதிரி கெப்பாசிட்டி இருக்கிற இந்த பெரிய மல்டி குக்கிங் பாட் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட விலை 3999 ரூபா மட்டும்தான்.
3999 ரூபாய் மட்டும்தான்.
ஸோ that இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இப்போ ரெடி ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் Meenakshi and Meenakshi ஃபர்ஸ்ட் அக்ராத்லேயும் வந்து வாங்கிக்கலாம், இங்கே Chimney வேர்ல்ட்லையும் வந்து வாங்கிக்கலாம், நம்ம வெப்சைட்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு சூப்பரான தீபாவளி ஆஃபர் வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறோம். Until then, this is your loving brother Shankar signing off.
Eswari, Bye.
Take care. Bye.